வெண்டைக்காய் kurkure எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நம்ம MouMee Kitchen-இல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதை வந்து நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு ஒரு நல்ல சுத்தமான துணியில் போட்டு அந்த ஈரத்தை வந்து நல்லா எடுத்துருங்க. நீங்கள் வந்து அந்த துணியை வச்சு மேலாப்பில் போட்டாலே உங்களுக்கு அந்த பாருங்கள், இந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு அந்த ஈரம் எல்லாம் ஃபுல்லாக போயிடும். அந்த வெண்டைக்காய் மேலே உள்ள ஈரம் அது போனதுக்கப்புறம் நான் வந்து இப்போ இதை வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ஒரு வெண்டைக்காய் வந்து நாலாக வந்து கீறி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாலாக வந்து கீறிக்கணும். இதை வந்து எல்லா வெண்டைக்காவையும் இந்த மாதிரி கீறி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெண்டைக்காவையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், இது ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து காரத்துக்கு மசாலா என்னென்னு பார்க்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் கிட்ட. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன், மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த வெண்டைக்காவோட உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவோட அளவு பார்த்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். அதையும் இதுக்கு மேலே போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதில் பாதி வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுத்து இதோட சேர்க்க போகிறது அரிசி மாவு, அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வந்து கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அந்த மாதிரினா இதை வந்து கலக்கக்கூடாது. மேலாப்பில் இதை வந்து கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு வந்து அந்த காயில் சேர்ந்துருக்கும். மிச்சம் இருக்கிற மாவு நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ ஒரு பாத்திரத்தில் பொரிக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அதிலே நான் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒவ்வொரு காயாக நம்ம எடுத்து அந்த எண்ணெயில் போட போகிறோம். மாவோடு எடுத்து போட்டுறாதீங்க, கீழே இருக்க மாவு அப்படியே கீழேயே இருக்கட்டும், நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ ஒவ்வொரு காயாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இந்த எண்ணெயில் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி பொரிஞ்சிட்ருக்குன்னு. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்க போகிறோம். ஒரு சைடு நல்லா வெந்த உடனேயும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் இதை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், இப்போ நம்மளோட வெண்டைக்காய் kurkure ரெடி ஆகிட்டுருக்கு. வெண்டைக்காய் kurkure ரெடி.